Never destroyed a dosa.
நான் ஒரு நாளும் தோசையை இப்படி பாழாக்குனதில்லை.
Really got first dosa is a disaster.
நல்லா ஒட்டிக்கிச்சு. முதல் தோசை பாழாயிடுச்சு. Cut பண்ணுங்க.
Cut it, cut it, cut!
Radhe ரொம்ப சாகசமாக சமையல் செய்வா.
Is a very adventurous cook.
நான் இதை சாப்பிட்றவங்களுக்காக என்னுடைய சாகசத்தை கொஞ்சம் குறைச்சிருக்கேன்.
So I'm trying to make it a little less adventurous for the victims. Not my dosa day, but it'll still taste good.
எனக்கு இன்னைக்கு தோசைக்கான நாள் இல்லை. ஆனாலும் சுவையாக இருக்கும்.
Go and round dosa from the hotel.
ஹோட்டலில் கிடைப்பது போல் வட்டமான தோசை சாப்பிட்டு ஆகா ஓகோன்னு சொல்லு.
Ha, hoo, ha. Ah. Yeah, yeah, shoot her, huh?
பரவாயில்ல, நான் சீக்கிரமாக கற்றுக்கிறேன். இந்த மாவை நான் ஸ்பெஷலாக தயார் செஞ்சுருக்கிறேன். இதை யார் சாப்பிட போகிறாங்க? வேறு வழியில் ஏற்கனவே எனக்கு அடிமையாக இருக்கிற அவளுக்கு தான் நான் இதை கொடுத்தாகணும். ஏன்னா யாருமே நான் சாப்பிட்றேன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் இதில் பேக் செய்து கொடுக்கட்டுமா? வாழ்க்கை முழுக்க அடிமையாக இருக்கணும். ராகி பெண்களுக்கு மிக நன்மையான ஒரு தானியம்.
Ragi is the most female-friendly cereal you can consume.
சிறுதானியம் தான் நம்ம ஆரோக்கியத்துக்கும் மண்ணோட ஆரோக்கியத்துக்கும் உலகத்தில் பஞ்சம் ஏற்படாமல் பார்த்துக்கவும் யாரும் பசி பட்டினியால் சாகாமல் இருக்கவும் ஒரே தீர்வு.
For our health, for soil health and to there are no famines in the world to die of hunger.
நாம் இதை நிகழச் செய்வோம்.
Namaskaram. This is the year of the millet.
இது சிறுதானியத்துக்கான வருஷம். நாங்கள் சின்ன வயசுல இருந்தே சிறுதானியத்தை பயன்படுத்தி வந்திருக்கிறோம்.
We've been using millets right from our childhood.
ஆனால் இப்போ இதை உலக மக்கள் எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் உலகத்துக்கே எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப முக்கியம்.
Now it's important that we bring it to the entire population, the whole world in some way, because this is very important in terms of large-scale human health, which has become a serious problem, and the nutritional deficiencies due to single cereal consumption and a massive <laughs> diabetes pandemic happening all over the world, particularly in India.
ஏன்னா பெரிய அளவில் மனித ஆரோக்கியத்துக்கும் இது ரொம்ப முக்கியம். ஆரோக்கியம் இப்போ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. ஒரே தானியம் சாப்பிட்றதால ஏற்படுற ஊட்டச்சத்து குறைபாடுக்கும் உலகெங்கும் குறிப்பாக இந்தியாவிலையும் ரொம்பவே பரவிட்டு இருக்கிற சர்க்கரை நோய்க்கு இது அவசியம்.
The most important aspect is millet cultivation is a far better thing to do for the soil regeneration than rice and wheat, which has become the most staple grain to be consumed all over the world.
ரொம்ப முக்கியமான அம்சம் என்னென்னா, மண் புத்துணர்வுக்கு அரிசி கோதுமை சாகுபடியை விட சிறுதானிய சாகுபடி மிகவும் சிறந்தது. அரிசியும் கோதுமையும் தான் இப்போ முக்கிய உணவாக உலகம் முழுக்க உட்கொள்ளப்படுது.
Millet will make a lot of difference.
சிறுதானியம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
It is not a very thirsty crop like paddy and wheat, and both of them are
அரிசி கோதுமை மாதிரி இல்லாமல் சிறுதானியத்துக்கு அதிக தண்ணி தேவையில்லை. அதோட அது ரெண்டும் அடிப்படையாக டெல்டாவில் விளையிற பயிர்கள்.
essentially delta crops.
அது அப்படியே தான் இருந்திருக்கணும்.
They should have remained that way. Paddy was only grown in delta areas where there was naturally a certain amount of standing water and people made use of it on marshlands and stuff like that.
நெல்லை டெல்டாவில் இயற்கையாகவே ஓரளவு தண்ணி தேங்கி நிற்கிற பகுதியில் மட்டும்தான் சாகுபடி செஞ்சாங்க. மக்கள் சதுப்பு நிலங்களையும் அதுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நாம் இதுக்கு நிறையவே நீர் பாய்ச்சுறோம்.
But today, we are irrigating the lands heavily to do this.
அதுக்கு தண்ணி தேவைப்படுறது மட்டும் இல்லாமல் அது பல்வேறு வழிகளில் மண் வளத்தை அழிக்குது.
This not only consumes water, this also destroys the soil in many different ways. Millet consumption, both for human health and soil health, will make a fantastic difference.
சிறுதானியம் சாப்பிட்றது மனித ஆரோக்கியத்துக்கும் மண் ஆரோக்கியத்துக்கும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
என் மகள் Radhe சென்னையில் வாழ்கிறா. வெறும் அரிசி சாதம் தான் சாப்பிட்றா. என்ன சாப்பிட்டாலும் இட்லியில் அரிசி, தோசையில் அரிசி, பொங்கல்ல அரிசி, அரிசி அரிசி அரிசி. இதுதான் சென்னை. அதனால் அவளை கொஞ்சம் சிறுதானியம் சாப்பிட வைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறேன்.
<laughs> Consume some millet. And of course, she's a very adventurous cook.
நான் சொல்கிறது என்னென்னா, அவள் ரொம்ப சாகசமாக சமையல் செய்கிறவ.
I mean to say, for those who eat, it's a bit adventurous.
சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் சாகசமாக தெரியும்.
So I'm trying to make it a little less adventurous for the victims.
நான் சமைச்சதை சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் சாகசத்தை குறைக்க பார்க்குறேன்.
And this is a Ragi dosa.
இப்போ இது ராகி தோசை.
Ragi, a very important cereal of subcontinent, and particularly when we were growing up in Karnataka, it was very much a part of daily consumption everywhere, but somehow it got bad press that it is a poor man's food and it doesn't give you social prestige, but it gives you health, well-being and nourishment.
ராகி நம்ம துணை கண்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு சிறுதானியம். குறிப்பாக கர்நாடகத்தில் நாங்கள் வளர்ந்த காலத்தில் எல்லா பக்கமும் தினசரி உணவில் இருந்துச்சு. ஆனால் எப்படியோ அது ஏழைகளுடைய உணவு. அது சமூகத்தில் உங்களுக்கு கௌரவ குறைச்சலானதுன்னு அதுக்கு கெட்ட பெயர் வந்துருச்சு. ஆனால் அது உங்களுக்கு ஆரோக்கியமும் நல்வாழ்வும் ஊட்டச்சத்தும் கொடுக்கும்.
I must tell all of you, the ladies of the world, I must tell you, Ragi is the most female-friendly cereal you can consume.
நான் உங்க எல்லாருக்கும் சொல்லணும், உலகத்து பெண்களுக்கு இதை நான் சொல்லணும். ராகி பெண்களுக்கு மிக நன்மையான ஒரு தானியம்.
This millet is fantastic for women.
இந்த சிறுதானியம் பெண்களுக்கு அற்புதமானது.
It has the highest amount of calcium among all the grains and also very high levels of iron, which is an issue.
ஒன்று, எல்லா தானியத்தை விடவும் இதில் அதிக கால்சியம் இருக்குது, அதிக அளவில் இரும்பு சத்தும் இருக்குது. அது இப்போ பிரச்சனை இருக்கிற விஷயம்.
One is in the world, there is such a level of anemia around the world, particularly for the female population.
ஒன்று, உலகம் முழுக்க எல்லாருக்கும், குறிப்பாக பெண்களுக்கு இரத்த சோகை ரொம்ப பரவலாக இருக்குது. அதோட பெண்களோட வாழ்க்கையில் சில கட்டங்களில் எலும்பு தேய்மான பிரச்சனையும் இருக்குது.
There is also problem of porosity of bones being high at certain stages in a woman's life.
இது ரெண்டுத்துக்குமே ராகி மிகப்பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்த முடியும்.
But smoking, I still believe, unless you're eating only from food apps, I still believe home cooking largely is still by women, and they must pick up these cereals and make it for eat.
அதனால் நான் இன்னும் நம்புறது என்னென்னா, நீங்கள் சாப்பாட்டை ஆர்டர் செஞ்சு மட்டுமே சாப்பிட்ற ஆளாக இல்லைன்னா, இன்னும் பெரும்பாலான வீட்டில் பெண்கள் தான் சமைக்கிறாங்கன்னு நான் நம்புகிறேன். அவங்க இந்த சிறுதானியங்களை சமையலில் சேர்த்து அதை எல்லாரையும் சாப்பிட வைக்கணும்.
It's not that it's not good for men, it's good for everybody, but I'm saying special advantages for women because certain lack of nourishment in certain areas of nourishment has been an issue because of single cereal consumption, and not everybody is able to maintain other aspects of nutritional aspects.
அது ஆண்களுக்கு நல்லதில்லைன்னு இல்லை, அது எல்லாருக்கும் நல்லது தான். ஆனால் அது பெண்களுக்கு ரொம்பவே நன்மையானதுன்னு சொல்கிறேன். ஏன்னா உடம்புக்கு தேவையான சில ஊட்டச்சத்தில் இருக்கிற குறைபாடு ஒரே தானியம் சாப்பிட்டதால ஒரு பிரச்சனையாகவே இருந்து வருது. ஊட்டச்சத்தோட மற்ற அம்சங்களை எல்லாராலையும் ரொம்ப நல்ல விதமாக பராமரிக்க முடியல. அவங்க எல்லாருக்குமே ராகி பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்த முடியும். இன்னைக்கு இந்தியாவில் இந்திய அரசு இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க.
Today, in India, the government of India has coined this word, which is a wonderful thing to come from the tradition, but bringing back into usage.
இது நம்ம பாரம்பரிய வழக்கத்தில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான சொல். அதை இப்போ மறுபடியும் பயன்பாட்டுக்கு கொண்டு வராங்க. இதை ஸ்ரீ அன்னம்னு சொல்கிறாங்க.
It's called Sri Annam. And here at the Isha Yoga Center, at least 5 days in a week, everybody is consuming millet, and we are also encouraging the local farmers and the farmer producer organization to produce millets, and consumption is slowly going up everywhere around us also, but it needs to happen across the country for a healthy population and across the world for a healthy humanity.
இங்கே ஈஷா யோகா மையத்தில் வாரத்தில் 5 நாளாவது எல்லாரும் சிறுதானியங்களை சாப்பிட்றாங்க. அதோட நாங்கள் பக்கத்து ஊர் விவசாயிகளையும் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களையும் சிறுதானியங்களை பயிரிட சொல்லி ஊக்கப்படுத்தவும் செய்கிறோம். எங்களை சுற்றியும் சிறுதானியம் சாப்பிட்றது மெதுவாக அதிகரித்து வருது. ஆனால் ஆரோக்கியமான ஜனத்தொகைக்கு இது நாடு முழுக்க நடக்கணும். ஆரோக்கியமான மனித குலத்துக்கு இது உலகம் முழுக்க நடக்கணும்.
இந்த தோசை சாதாரணமாக
I hope normally
முதல் தோசை பாழாக போயிடும்.
Cut it, cut it, cut! Millet takes time to cook.
சிறுதானியம் வேகிறதுக்கு நேரம் எடுக்கும். இது இன்னும் நல்லா வேகும்.
It cooks a little more, at least in this form, a little more than the rice,
இப்படி இருந்தால் அரிசியை விட நல்லா வேகும். ஆனால்
but it does a lot more.
இது இன்னும் நிறைய நன்மை செய்யும்.
It's a very slow release cereal, that is, there will be no sugar spikes because if you're eating a millet, it releases
இது ரொம்ப மெதுவாக சர்க்கரையை வெளியிடுற தானியம். சிறுதானியம் சாப்பிட்டா திடீர்னு சர்க்கரை அளவு அதிகரிக்காது. அதில் இருக்கிற சர்க்கரையை அது ரொம்ப மெதுவாக தான் வெளியிடும்.
its glucose part of it very, very slowly.
குறிப்பாக சர்க்கரை வியாதியால் கஷ்டப்படுறவங்களுக்கு, நீரிழிவு நோயால் உயிருக்கே ஆபத்து இருக்கிறவங்களுக்கு
So particularly those who suffer from diabetes or whose life is threatened by diabetes, ragi and other millets also does a fantastic job.
ராகியும் மற்ற சிறுதானியங்களும் அற்புதமானது. பரவாயில்ல, நான் சீக்கிரமாகவே கற்றுக்கிறேன்.
When we used to travel a lot.
கர்நாடகாவில் அதிகம் பயணம் செஞ்சப்போ நிறைய ராகி களி உருண்டையை சாலையோரமாக சாப்பிடுவோம். ஆனால் இப்போ அப்படி அதிகம் கிடைக்கிறதில்ல. அதுவும் அப்போ ரொம்ப மென்மையாக சாப்பிட சுலபமாக இருக்கும். ஆனால் இப்போது ராகி களி உருண்டை வாங்கினா பெரும்பாலான இடத்துல சாப்பிட முடியறதில்ல. இது எதனால்? பயிர் சாகுபடி முறைனாலையா இல்லை சமைக்கிற முறைனாலையா?
Now cooking, people have lost practice.
இப்போ சமையலில் மக்களுக்கு பழக்கம் போயிடுச்சு. இப்போ அவங்க ஒருவித குக்கர் செஞ்சுருக்கிறாங்க, ரைஸ் குக்கர் மாதிரி.
Now they made some cookers, like a rice cooker, they got a ragi mudde cooker.
அந்த குக்கரில்
You can cook in that.
ராகி களி உருண்டை சமைக்க முடியும் அப்படி சொல்கிறாங்க.
That's what they're saying, I've not seen one.
நான் பார்க்கல.
But
ஆனால் ராகி களி உருண்டை செய்யணும்னா கொஞ்சம் வேலை இருக்குது.
making of ragi mudde needs some effort and really kind of kneading it.
அது வேகும்போது நல்லா கிளறணும், இல்லைன்னா சரியாக வராது.
When it's cooking, you must knead it properly, otherwise it won't well. But today, I will make a ragi roti, which is very tasty and easy to do compared to the mudde.
ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம், நான் ராகி ரொட்டி செய்ய போகிறேன். இது ரொம்ப ருசியானது. இதை செய்கிறது ராகி களி உருண்டையை விட சுலபம்.
Ragi mudde is unique in the way it is eaten.
ஆனால் ராகி களி உருண்டையை சாப்பிட்ற விதம் தனித்துவமானது.
Only in Karnataka people generally know how to eat it.
கர்நாடகாவில் தான் மக்களுக்கு பொதுவாக அதை எப்படி சாப்பிடணும்னு தெரியும்.
But in Karnataka, we make it into small balls, dip it in a curry and swallow it like that.
தமிழ்நாட்டில் மக்களை சாதத்தை போல் குழம்புல பிசைஞ்சு சாப்பிட்றாங்க. ஆனால் கர்நாடகாவில் சின்ன சின்ன உருண்டையாக்கி குழம்புல முக்கி வாயில் போட்டு விழுங்கிடுவோம். கொஞ்சம் தான் மெல்லுவோம்.
It's a unique way of eating.
இது தனித்துவமான ஒரு சாப்பிட்ற முறை.
That kind of eating is very good for those who work on the farm.
இது வயலில் வேலை செய்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகி சர்க்கரையை ரத்தத்தில் மெதுவாக வெளியிடக்கூடியது.
As I said earlier, is a slow release. So if you eat it in that way, that is, dip it in either greens, or a curry that you have made,
நீங்கள் அப்படி சாப்பிட்டா கீரையில், கீரை குழம்புல அல்லது வேறு குழம்புல முக்கி சாப்பிட்டா
The thing is, because chewing it, the release slow.
நீங்கள் சரியாக மெல்லாததால் சர்க்கரை வெளியிடுறது இன்னும் மெதுவாக நடக்கும்.
You eat one ragi lunch, big ragi whole day,
ஒரு ராகி களி உருண்டையை நீங்கள் காலையில் சாப்பிட்டா, பெரிய உருண்டை ஒன்று சாப்பிட்டா, பிறகு நாள் முழுக்க நிலத்தை உழுது வயலில் வேலை பார்த்து 8 மணி நேரம் வேலை செஞ்சாலும் பசியாகாமல் உடல் பலவீனமாகாமல் இருக்கும்.
8 hours without slow.
ஏன்னா சர்க்கரையை அது மெதுவாக வெளியிடும்.
They
அதனால் இதை புரிஞ்சு அவங்க இப்படி சாப்பிட்டாங்க.
chew it,
மென்று சாப்பிட்டா வேகமாக ஜீரணமாயிடும். அதனால் எப்படி செஞ்சாங்கன்னா சின்ன உருண்டைகளாக்கி அப்படியே முழுங்குனாங்க.
they were small ball.
வெட்ட வெளியில் மக்கள் வேலை பார்க்கும்போது நினச்ச போதெல்லாம் சாப்பிட முடியாது.
People who have open and there is no whenever you feel like it,
அதனால் இதெல்லாமே அவங்களாவே கவனித்து கண்டுபிடிச்ச விஷயங்கள்.
that they discovered Well, this is ragi roti.
இது ராகி ரொட்டி. இதை தட்டுறதுக்கு கொஞ்சம் வாழை இலை தேவை.
You need a little bit of neem leaf, or also you could be rub it on what they call it as butter paper.
இல்லைன்னா butter paper இருந்தால் அதுலேயும் செய்யலாம். ஆனால் முக்கியமானது என்னென்னா, நீங்கள் ராகி மாவை எடுத்து அதை லேசாக ஆவியில் வேக வைக்கணும்.
But the important thing is, you take ragi flour, just steam it a little bit, flour. You could do, even on an idli stand you could do it, just steam it a little bit.
நீங்கள் இட்லி வேக வைக்கிற மாதிரி idli தட்டில் இதை செய்யலாம்.
And then you can add things for taste.
அதில் லேசாக வேக வச்ச பிறகு ருசிக்கு வேணுங்கிறத சேர்த்துக்கலாம்.
In this one there is coriander.
இதில் கொத்தமல்லி தழை இருக்குது.
If you want, you can onion, grated coconut,
வேணும்னா நீங்கள் வெங்காயம், துருவின தேங்காய், பொடியாக நறுக்கின மிளகா, இப்படி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேர்த்துக்கலாம்.
minutely cut chilies according to your taste, and of course a little bit of salt, and boom, you have a great breakfast.
கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். பூம்! அற்புதமான காலை சிற்றுண்டி, மதிய உணவு அல்லது இரவு உணவு தயார். இதை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஒரு சிறிய எச்சரிக்கை.
Word of caution for all of you who are doing this, this dough has been specially prepared by me.
இந்த மாவை நான் ஸ்பெஷலாக தயார் செஞ்சுருக்கேன்.
It's uncomparable added to it.
இது நம்ப முடியாத அளவு சுவையாக இருக்கும்.
So, a word of caution and warning is,
அதனால் நான் கொடுக்குற எச்சரிக்கை என்னென்னா, நீங்கள் இந்த ராகி ரொட்டியை சாப்பிட்டா வாழ்நாள் முழுக்க எனக்கு நீங்கள் அடிமையாயிடுவீங்க.
ragi roti, you may become addicted to it for life.
நான் முன்னாடியே உங்களை எச்சரிக்கிறேன்.
So I warn you beforehand. Unless you're ready, don't eat my ragi roti.
நீங்கள் அதுக்கு தயாராக இல்லைன்னா ராகி ரொட்டியே சாப்பிடாதீங்க.
<laughs> Who want to eat this?
இதை யார் சாப்பிட போகிறீங்க? யார் அடிமையாக விரும்புகிறீங்க?
Who wants to slave?
யாரும் முன் வரல.
Say yes.
அதனால்
<laughs> Inevitably, one who is already enslaved, give it to her only.
வேறு வழி இல்லை. ஏற்கனவே எனக்கு அடிமையாக இருக்கிற அவளுக்கு தான் நான் இதை கொடுத்தாகணும்.
Nobody <laughs>
ஏன்னா யாருமே நான் சாப்பிட்றேன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. இதை காஞ்ச மிளகா சட்னியோட சாப்பிட்லாம்.
This goes with chutney. Be a slave for your life.
வாழ்க்கை முழுக்க அடிமையாக இருக்கணும்.
So these are the different types of Millets which are grown in the local region, ragi, same, sajje, varagu, kambu.
இதுதான் உள்ளூரில் விளையிற பலவிதமான சிறுதானியங்கள், ராகி, சாமை, கம்பு, வரகு. நான் சொல்கிறது Tamil பெயர்கள்.
These are all the Tamil names that I'm saying.
அந்தந்த பகுதியில் அவங்களுக்குன்னு ஒரு பெயர் வச்சுருப்பாங்க.
In every region they have their own name. So here's a package with 6 different kinds of millets, and if you still don't know how to cook and make all these things, it can be just cooked like rice and eaten, or it you can make a chapati out of it.
இங்கே 6 விதமான சிறுதானியங்களை back செஞ்சுருக்கிறோம். உங்களுக்கு இதையெல்லாம் எப்படி சமைக்கிறது செய்கிறதுன்னு தெரியலனா இதை சும்மா அரிசியை போல் வேக வச்சு சாப்பிட்லாம், அல்லது ரொட்டியாக செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் இங்கே Sanjeevani அப்படிங்கிற சத்து மாவு இருக்குது.
But there is another packet of what is called as Sanjeevani, which has 14 different ingredients of all these millets, various pulses and grams, and also some nuts and stuff like that.
இதில் 14 உணவுப் பொருட்களை சேர்க்கப்பட்டிருக்கு. பல விதமான பயிர்கள், பருப்புகள், சில கொட்டை வகைகளையும் சேர்க்கப்பட்டிருக்குது.
14 different ingredients, which makes it a complete diet by itself.
14 உணவுப் பொருள் சேர்ந்த ஒரு முழுமையான உணவு இது.
That can be just made into, boil it in water and you can drink it, or you can make it into roti and eat it, or you can eat it in many different forms.
இதை சும்மா அப்படியே தண்ணியில் கரைச்சி கொதிக்க வச்சு குடிக்கலாம், அல்லது ரொட்டியாக செஞ்சு சாப்பிட்லாம், அல்லது பல விதமாக சாப்பிட்லாம்.
So for those of you who want something ready-made, that is also there.
உங்களில் யாருக்காவது ரெடிமேட் உணவு வேணும்னா அதுவும் இருக்குது.
The idea of providing this is we have to bring back millet into the world in a big way for large-scale consumption if we really want to turn the soil around and also turn human health around in many ways.
இதை வழங்குறதுடைய நோக்கம் என்னென்னா, நாம் உலகத்தில் பெரிய அளவில் சிறுதானியம் சாப்பிட்ற வழக்கத்தை கொண்டு வரணும். அப்போ தான் மண்ணை உண்மையாகவே மீட்க முடியும். அப்போ தான் பல விதங்களில் மனித ஆரோக்கியத்தையும் மீட்க முடியும்.
Because as nations grow and become affluent, they are spending incredible amounts of money on healthcare.
ஏன்னா நாடுகள் வளர்ந்து வசதியாகும் போது அவங்க மருத்துவத்துக்கு ஏராளமான தொகையை செலவு செய்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது.
That's not how it should be, because once a nation becomes affluent, it has both choices of nourishment and lifestyle.
ஒரு நாடு வசதி ஆயிடுச்சுன்னா அங்கே ஊட்டச்சத்துக்கும் வாழ்க்கை முறைக்கும் பல தேர்வுகள் இருக்கும்.
When you have choice of nourishment and lifestyle,
ஊட்டச்சத்தையும் வாழ்க்கை முறையும் நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியும்னா பொதுவாக நீங்கள் நோய்வாய்ப்பட இடம் கொடுக்கவே கூடாது.
you generally have no illness to fall into. You should be taking care of it.
நீங்கள் அதை கவனிச்சுக்கணும்.
But unfortunately, more affluent the nations get, more sick they're getting.
ஆனால் துரதிருஷ்டவசமாக நாடுகள் எவ்வளோ அதிகமாக வசதியாகுதோ அவ்வளோ அதிகமாக நோய்வாய்ப்படுறாங்க.
So this is one reason why we are seeing how to push millets into everybody's diet.
எல்லா உணவு முறையிலையும் நாம் சிறுதானியத்தை சேர்க்க விரும்புகிறதுக்கு இதுவும் ஒரு காரணம்.
And fundamental interest is that soil should be healthy.
ஆனால் அடிப்படையாக நம்ம ஆர்வம் மண் ஆரோக்கியமாக இருக்கணும்.
The revival of soil, the regeneration of soil in the world would go a long way if at least 50 to 60% of the cereals that we eat become millets.
மண்ணை புதுப்பிக்கணும்னா நாம் சாப்பிட்ற தானியங்களில் 50% 60% சிறுதானியங்களாக மாறிடுச்சுன்னா உலகத்தில் பெரிய அளவில் மண்ணுக்கு புத்துயிரூட்ட முடியும்.
And very easily in every kind of weather conditions and atmospheres, we can,
ரொம்ப சுலபமாக எல்லா விதமான தட்பவெப்பத்துலேயும் சூழ்நிலையிலையும் உலகத்தில் பஞ்சம் அப்படிங்கிறத சுத்தமாக இல்லாமல் செய்ய முடியும்.
if we really cultivate millets on large scale, make sure everybody in the world has it, and a little bit of change in our diet habits that we do this, we can ensure the painful famines that we see happening in
நாம் உண்மையாகவே சிறுதானியங்களை பெரிய அளவில் சாகுபடி செஞ்சால், உலகத்தில் எல்லா பகுதியிலையும் அது இருக்கிறத உறுதி செஞ்சால், கூடவே நம்ம உணவு பழக்கத்தில் கொஞ்சம் மாற்றம் கொண்டு வந்தால் உலகம் முழுக்க மறுபடியும் மறுபடியும் வர வேதனையான பஞ்சங்கள் இனிமேல் வராத மாதிரி நாம் செஞ்சிடலாம்.
need not happen. Right now, food is grown in one place, but 5,000 miles away.
இப்போ உணவு ஒரு இடத்துல விளையுது, ஆனால் அதை 5000 மைல் தொலைவில் சாப்பிட்றாங்க. அப்படி இருக்கக்கூடாது.
That's not how it should be. The basic food must be grown where people are, and millet is the answer for that, because in any kind of condition, soil conditions and atmospheric or climate you can grow millets with very little water also you can grow millets.
அடிப்படையான உணவு மக்கள் இருக்கிற இடத்துல விளையணும். அதுக்கு சிறுதானியம் தான் தீர்வு. ஏன்னா எந்த விதமான சூழ்நிலையாக இருந்தாலும் மண்ணும் தட்பவெப்பமும் பருவநிலையும் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சிறுதானியங்களை விளைவிக்க முடியும். ரொம்ப குறைவான தண்ணியை வச்சு நீங்கள் சிறுதானியங்களை பயிர் செய்ய முடியும்.
So millet is a solution for our health, for soil health, and for ensuring there are no
சிறுதானியம் தான் நம்ம ஆரோக்கியத்துக்கும் மண்ணோட ஆரோக்கியத்துக்கும் உலகத்தில் பஞ்சம் ஏற்படாமல் பார்த்துக்கவும் யாரும் பசி பட்டினில சாகாமல் இருக்கவும் ஒரே தீர்வு.
hunger.
நாம் இதை நிகழச் செய்வோம்.